இன்றைய வசனம் சங்கீதம் 32:2. எவனுடைய அக்கிரமத்தை கர்த்தர் எண்ணாதிருக்கிறாரோ, எவனுடைய ஆவியில் கபடம் இல்லாதிருக்கிறதோ அவன் பாக்கியவான் என்று சொல்லி இந்த வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். பழைய ஏற்பாட்டில் பலியான ஆட்டுக்குட்டியினுடைய இரத்தம் பாவங்களை மூட மட்டுமே தான் செய்தது. ஆனா புதிய ஏற்பாட்டில் கல்வாரி சிலுவையில் பலியான இயேசு கிறிஸ்துவினுடைய இரத்தமானது பாவக்கரையை முற்றிலுமாக கழுவி சுத்திகரிக்கிறது. பிரியமானவர்களே, நமக்கு மன்னிப்பையும் தருகிறது. இயேசுவின் இரத்தம் இரத்தாம்பரம் போல சிவப்பாய் இருக்கும் பாவங்களை கூட பஞ்சையை போல வெண்மையாக்கி விடுகிறது. அதற்கு பிறகு கர்த்தர் பழைய அக்கிரமத்தை எண்ணாதிருக்கிறார். பாவம் செய்தவரின் ஆவியிலே கபடமில்லாத ஒரு வாழ்க்கை வாழும்படி விடுதலையும் உண்டாகிறது. பிரியமானவர்களே, ஒருவேளை சில வேளைகளில ஐயோ நான் கொடூரமான பாவம் செய்து விட்டேனே, எவ்வளவுதான் பாவ அறிக்கை செய்தாலும் கூட பாவ மன்னிப்பு நிச்சயம் எனக்கு ஏற்படவில்லையே, இன்னும் என்ன என்னுடைய மனசாட்சி வாதித்துக் கொண்டிருக்கிறதே என்று கூட ஒருவேளை நீங்க சிலர் எண்ணிக்கொண்டிருக்கலாம். எங்கள் மறைமுகமான ஏதாவது ஒரு பாவங்களுக்கு இடமளித்திருந்தா அவைகளை முதலாவது கர்த்தரிடத்துல அறிக்கை செய்யுங்கள் பிரியமானவர்களே. இனி அந்த பாவம் என்னை அணுகாதபடி ஏசப்பா எனக்கு உதவி செய்யுங்க, இந்த பாவத்தை மேற்கொள்ளக்கூடிய பலனை எனக்கு தாங்க, என் பாவத்தை முற்றிலும் கழுவி என்னை சுத்திகரிங்க என்று கேளுங்க பிரியமானவர்களே. நிச்சயமாக ஏசப்பா உங்களுக்கு உதவி செய்வார். அன்னைக்கு உரியாவின் மனைவியோடு தாவீது ராஜா நடப்பித்த பாவத்தை கர்த்தர் பார்த்தார். அவர் பார்வைக்கு யாரும் தப்ப முடியாது. எந்த பாவத்தையும் செய்த பாவத்தை செய்யாதது போல நாமும் நடிக்கவும் முடியாது பிரியமானவர்களே. அவருடைய கண்கள் பூமி எங்கும் உலாவிக் கொண்டு இருக்கிறது அல்லவா? நாம் செய்கின்ற ஒவ்வொரு எந்தெந்த காரியமானாலும், அது தவறான காரியமோ நன்மையான காரியங்களோ எந்த காரியமானாலும் கூட கர்த்தர் அதை பார்த்து கொண்டே இருக்கின்றார். நாத்தான் தீர்க்கதரிசி மூலமாக அவரது பாவத்தை கர்த்தர் உணர்த்தினார். தாவீது மனம் கசந்து தன் பாவத்தை அறிக்கையிட்டு கர்த்தரிடம் மன்னிப்பு கேட்கின்றார். கர்த்தரும் மன்னிக்கின்றார். பழைய ஏற்பாட்டில ஆகான் பாபிலோனிய சால்வையும் பொன் பாலத்தையும் எடுத்து தன் கூடாரத்துல ஒளித்து வைத்து பாவம் செய்தார். கண்டுபிடிக்கப்பட்ட பின் யோசுவா ஆகானை நோக்கி சொல்றார், மகனே, நீ இப்போது இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரை மகிமைப்படுத்து, அவருக்கு முன்பதாக நீ அறிக்கை பண்ணி நீ செய்ததை எனக்கு சொல்லு, அதை ஒழிக்காதே அப்படின்னு சொல்லி யோசுவா சொல்றார். யோசுவா 7ஆம் அதிகாரம் 19வது வசனத்துல கூட நாம் இதை வாசிக்கலாம். இனி நீ மறைக்க அவருக்கு வழி இல்லாதனால ஆகான் அதை ஒப்புக்கொள்கின்றார். ஆனா மனம் வருந்தி பாவ அறிக்கை செய்யவில்லை இந்த ஆகான். யோசுவா கேட்டதுனால வேற வழி இல்லாம ஆகான் அதை அந்த தான் செய்த அந்த தவறை ஒப்புக்கொண்டான். ஆனா மனம் வருந்தி அந்த பாவத்தை அறிக்கை செய்யவே இல்லை பிரியமானவர்களே. எனவேதான் தேவனுடைய கரம் பாரமானதாக அவன் மேல் வந்தது. நமக்கும் கூட எச்சரிப்பு உண்டாகும்படியாகத்தான் இதை எழுதப்பட்டிருக்கிறது பிரியமானவர்களே. ஒவ்வொரு மனிதனுக்கும் மனுஷிக்கும் தூய்மையான இருதயம் தேவை. பாவ மன்னிப்பை பெற்றுக்கொண்ட நீங்களும் கூட ஒரு நாளும் பாவத்திற்கு இடம் கொடாதிருங்கள். மறுபடியும் மறுபடியும் பாவத்துக்கு இடம் கொடுக்காதபடி ஒரு பரிசுத்தமான ஒரு வாழ்வை வாழும்படியாக உங்களையும் கூட விழாவி ஆத்துமா சரீரத்தை கூட நீங்கள் அர்ப்பணித்துக் கொள்ளுங்கள் பிரியமானவர்களே. எந்த ஒரு அக்கிரமம் எந்த ஒரு பாவத்தையும் கூட நாம் ஆண்டவரிடத்துல அறிக்கை செய்யும் போது அவர் ஆயத்தமா இருக்கிறார். நம்முடைய அக்கிரமத்தை அவர் எண்ணாதிருக்கிறார். அவர் நம்முடைய பாவத்தை அவர் மன்னிக்கிறதற்கு அவர் ஆயத்தமா இருக்கிறார். கழுவி சுத்திகரிப்பதற்கு ஆயத்தமா இருக்கிறார். கல்வாரி சிலுவையிலே அத்தனை இரத்தத்தையும், கடைசி சொட்டு இரத்தத்தையும் கூட நமக்காகவே சிந்தி கொடுத்தாரே பிரியமானவர்களே. அப்படியானால் எந்த ஒரு பாவமானாலும் எந்த ஒரு அசுத்தமானாலும் ஒருவேளை அறிந்தும் அறியாமலும் செய்த தவறுகளா இருந்தா கூட நீங்க மனம் திறந்து ஏசப்பா இடத்துல சொல்லுங்க. அதை ஏசப்பா உங்களுக்கு மன்னிப்பார், கழுவி சுத்திகரிப்பார், அவருடைய பிள்ளைகளாக உங்களை ஏற்றுக்கொள்வார். பிரியமானவர்களே, இந்த ஆகானை போல இல்லாதபடி நீங்கள் மனம் திரும்பினவர்களாக பாவத்தை தாவீது ராஜா உணர்ந்து அறிக்கை செய்து ஒரு பெரிய சமாதானத்தை கர்த்தரிடத்திலிருந்து பெற்றுக்கொண்டது போல நீங்களும் கூட அப்படியாக யாராவது ஒருவர் அப்படி ஒருவேளை பாவத்துக்குள்ளே நீங்கள் நடந்து அது நிமித்தம் நீங்கள் மன வருத்தத்தோடு இருப்பீர்களானால் நீங்கள் ஒன்று ஆண்டவருடைய சமூகத்திலே இன்றே நீங்கள் ஒப்பு கொடுத்து தேவ சமாதானத்தை கர்த்தரிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ளுங்கள். தேவன் உங்களுக்கு அற்புதங்களை செய்வார். பெரிய விடுதலையும் நிம்மதியும் தந்து உங்களை ஆசீர்வதிப்பார். அப்படிப்பட்ட கிருபைகளை தேவன் உங்களுக்கு தந்தருள்வாராக. ஆமென். ஜெபம் செய்வோமா? அன்புள்ள இயேசப்பா, இந்த வேளைக்காக நன்றி ஆண்டவரே. அப்பா, எந்த ஒரு பாவியானாலும் நீங்க நேசிக்கிற தேவன் ஆண்டவரே. இரத்தாம்பரம் போல சிவப்பாயிருக்கும் பாவங்களை கூட பஞ்சை போல வெண்மையாக்கி விடுகிற உம்முடைய பரிசுத்த இரத்தம் ஆண்டவரே எங்களுக்காக கல்வாரியில நீங்க சிந்தினீங்களப்பா. ஒருவேளை அந்த ஆண்டவரே அந்த இரத்தத்தினால ஆண்டவரே இந்த வேளையிலும் கூட அப்பா எந்தெந்த பிள்ளைகள் ஏதாவது ஒரு பாவத்துக்குள்ளே சிக்கி ஆண்டவரே வெளியே வர முடியாதபடி திகைத்து நின்று கொண்டு இருக்கிறாங்களோ, உம்முடைய சமூகத்திலே அறிக்கை செய்வதற்கு ஆண்டவரே தெரியாமல் இருக்கிறார்களோ ஆண்டவரே அந்த பிள்ளைங்களுடைய பாவங்களை எல்லாம் நீங்க மன்னித்தருளுங்கப்பா. இந்த ஜெபத்தை ஒருவேளை கேட்டுக்கொண்டிருக்கிற எந்த ஒரு பிள்ளைகளானாலும் சரியப்பா, ஒருவேளை அறியாமல் அவர்கள் ஆண்டவரே உம்மிடத்துல அந்த செய்த தவறை ஆண்டவரே மன்னிப்பு கேட்காமல் மனம் திரும்பாமல் அறிக்கை செய்யாமல் ஒருவேளை இருப்பார்களானால் ஏசப்பா இந்த வேளையில என் தேவன் அந்த பிள்ளைகளுக்கு ஒரு உணர்வுள்ள இருதயத்தை கொடுத்து அந்த பாவத்திலிருந்து விடுதலை பெற்று ஒரு நிம்மதியை அவர்கள் வாழ்விலே பெற்றுக்கொள்ள ஏசப்பா இந்த பிள்ளைகளுக்கு இவருடைய உள்ளங்களுக்குள்ளே ஒரு உணர்வை கட்டளையிடுங்க. ஏசப்பா தெய்வீக சமாதானத்தை கட்டளையிடுங்க. ஏசப்பா நீங்க அப்படியே செய்கிறதற்காக நன்றி அப்பா. பாவ மன்னிப்பை பெற்றுக்கொண்டு ஆண்டவரே பரிசுத்தமாய் வாழ ஆண்டவரே நீங்க கிருபை தருகிறதுக்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.